அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தொன்று. தீவினை அச்சம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். இருநூற்று ஒன்று தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு. தீய செயல் தரும் ஆணவத்தால் தீமை செய்ய தீமை செய்வோர் அஞ்சமாட்டார். மேன்மையுடையவரோ அஞ்சுவார். இருநூற்று இரண்டு தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீய பயன்களைத் தருவதால் தீய செயல் தீயைவிட அஞ்சப்பட வேண்டும். இருநூற்று மூன்று அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். தீய செயலைப் பகைவருக்கும் செய்யாமல் விடுதல் அறிவுகள் அனைத்திலும் சிறந்தது. இருநூற்று நான்கு மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறருக்குத் தீமை எண்ணக்கூடாது, எண்ணினால் அறக்கடவுள் திட்டமிட்டு எண்ணியவனைக் கெடுக்கும். இருநூற்று ஐந்து இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. இல்லாதவனென்று தீமைகளைச் செய்யக்கூடாது, செய்தால் மிகவும் இல்லாதவன் ஆவாய். இருநூற்று ஆறு தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். துன்பங்கள் தன்னை நெருங்குவதை விரும்பாதவன் துன்பம் தருவதைத் தான் பிறருக்கு செய்யக்கூடாது. இருநூற்று ஏழு எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும். எத்தகைய பெரிய பகை உடையாரும் தப்பிக்கலாம், தீவினைப்பகை நீங்காது துரத்தியழைக்கும். இருநூற்று எட்டு தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயா தடியுறைந் தற்று. நிழல் தன்னை நீங்காது காலடியில் தங்குவது போன்றது, தீய செயல் செய்தவர் அழிவது. இருநூற்று ஒன்பது தன்னைத்தான் காதலன் நாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினைப்பால். தன்னைத்தானே மிகவும் விரும்புபவன் என்பவன் எத்தனை சிறிதாயினும் தீவினைப் பக்கம் செல்லக்கூடாது. இருநூற்று பத்து அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின். அறநெறிதவறிப் பாவவழி சென்று தீவினை செய்யாதவன் கேடில்லாதவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.